உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நாம பார்க்க இருப்பது உள்ளி விளவு எனும் பெருஞ்சலங்கையாட்டம். உண்மையே இது ஒரு கடினமான கலை. காலில் முழுக்க சலங்கைகளை கட்டிக்கொண்டு ஏறத்தாழ பத்து இருபது கிலோ இடையுள்ள சலங்கையை காலில் இரு கால்களிலும் கட்டிக்கொண்டு இளைஞர்கள் இன்றைய திருவிழாக்களில் ஆடக்கூடிய ஒரு ஆட்டம். உண்மையான நிலவரம் இந்த ஆட்டத்தினான ஆட்டத்திற்கான நிலவரம் ஆய்வுகளின் அடிப்படையில் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த kongu vellalar கவுண்டர்கள் கூட்டம் கூட்டமாக காணிகளை தங்களுக்காக வகுத்து கொண்டு வாழ்ந்தவர்கள். கண்ணங்குட்டத்திற்கான காணி, அங்க கண்ணங்குளத்தவர்கள் இருப்பாங்க, கண்ணங்குளத்துக்கான தெய்வம் இருக்கும். ஒரு சேரங்குளத்துக்கான காணி, அங்க சேரன் குல மக்கள் இருப்பாங்க, அவர்களுடைய குல தெய்வம் இருக்கும். ஒரு பனையன் குலத்திற்கான காணி, அங்க பண்ணை குலத்து மக்கள் இருப்பாங்க, அவர்களுக்கான காணி இருக்கும். அந்துவன் குலம், இப்படி பல்வேறு நம்மளுடைய குலங்கள். அந்த பெரிய குலத்தால் இருந்தா அவங்களுக்கான காணி, அவர்களுடைய ஊர், அவங்க பங்காளிகள் மட்டுமே இருப்பாங்க, அங்க அவர்களுக்கான தெய்வம் இருக்கும். இப்ப எதிர்காணியோ இல்லை வேட்டையை குலதொழிலாக கொண்டவர்களோ இல்லை பிற இனக்குழுக்களோ நம்மளை எதிர்த்து வந்து போர் செய்யறாங்கன்னா அந்த இடத்தில் சலங்கையை கட்டிக்கொண்டு நம் இன ஆண்கள் போர் வீரர்கள் ஆடும் அந்த அதிர்வுக்கே எதிர்கூட்டத்துக்காரங்க பயப்படுவாங்க. என்னடா இவன் ஆட்டத்தையே இவ்வளவு ஆக்ரோஷமா இவ்வளவு ஒரு வீரமா ஆடுறானே அப்படிங்கிற ஒரு அச்சம் அவர்களுக்கு ஒரு மனநிலையை கொடுக்கும். இவர்கள் ஆடும் அந்த அதிர்வே அவர்களை அச்சப்படுத்தும். அதுதான் பெருஞ்சலங்கை ஆட்டத்தினுடைய தனிச்சிறப்பு. ஆக இது போன்ற கலைகள் இன்றைய வாழ்வியலுக்கு தேவையா என்று கேட்டால் பெருஞ்சலங்கை ஆட்டமும் Kummi ஆட்டமும் நிச்சயம் நம் இனத்திற்கு தேவை. இன்று சில இடங்கள்ல பெண்கள் பெருஞ்சல கால்களில் சலங்கையை கட்டி பெருஞ்சலங்கை ஆட்டம் ஆட வர்றாங்க. அதையெல்லாம் மனதார நம்ம பாராட்டணும். ஒரு போர் நிறைந்த ஒரு கலையை கற்றுக்கொள்ள பெண்கள் வரும்போது அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மனநிலைக்கும் நிச்சயமா மனதார ஏற்றுக்கணும். இந்த கலைகள் எல்லாம் பெண்களுக்கான ஒரு ஒழுக்கத்தையும் பெண்களுக்கான ஒரு வாழ்வியல் நெறியையும் பெண்களுக்கான ஒரு மன உறுதியையும் ஒரு எக்கு திகிரியத்தையும் கொடுக்குதுங்கும் போது இந்த கலைகளை நாம் வரவேற்கிறோம். ஆனால் இந்த கலைகளையும் கடந்து படிப்பறிவில் நம் இனம் முன்னேற வேண்டுமா என்று நாம் முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆ கண்டிப்பா நம் எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறார்களோ, இல்லை நம் எதிரி என்று சொல்வதை விட நாம யாரையும் எதிரியா பார்க்கறதில்லை. அனைத்து சமூகத்தையும் அரவணைத்து வாழும் ஒரே சமூகம், ஒரே மாதிரியான வாழ்வியல் கொண்ட சமூகம் இந்த தமிழ் மண்ணில் இருக்குதுன்னா, ஒரு பெரும்பான்மை சமூகம் இருக்குதுன்னா அது இந்த kongu vellalar கவுண்டர் சமூகம். நமக்கான பலம் நம்மளுடைய மக்கள் தொகை. அந்த மக்கள் தொகையோடு ஒரே மாதிரியான வாழ்வியலை கொண்டு ஒரு சமூகம் வாழ்கிறதென்றால் அது இந்த kongu vellalar கவுண்டர் சமூகத்தை தவிர வேறொரு பெரும்பான்மை சமூகம் இந்த மண்ணில் இருக்கிறது என்பதை, ஒற்றை வாழ்வியல் முறையோடு இருக்கிறது என்பதை எவரொருவரும் கூறிவிட முடியாது. அப்படிப்பட்ட இந்த ஒரு சமூகம் ஒரு அழகிய வாழ்வியல் கொண்ட சமூகம். அப்படி ஒரு சிலர் நம்மளை எதிரியாக கற்பித்துக் கொண்டு அரசியலுக்காக நம்மை எதிரியாக பார்க்கிறாங்கன்னா அவர்கள் எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறார்களோ அதே ஆயுதத்தை எனதருமை இளைஞர் இளம் பெண்கள் பட்டாளமே நாமும் எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறோம். இன்று சில கட்சிகள் இந்த Kummi ஆட்டத்தையும் இந்த பெருஞ்சலங்கை ஆட்டத்தையும் நம் முன்னோர்கள் நமக்கு கற்பித்த இந்த கலைகளை தங்கள் லாபத்திற்காக பயன்படுத்த நினைக்கிறார்கள். அப்படி நினைப்பவர்களும் ஒன்றை மட்டும் நினைச்சிட்டு போறாங்க, தப்பே கிடையாது. அவங்களும் இந்த கலையை உண்மையாலுமே மனதார ப்ரமோட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா செய்யட்டும். ஆனா ஒன்றை மட்டும் இந்த கலையை ஆடக்கூடிய கலைஞர்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த கலைகள் அனைத்துமே போர் வீரர்களுக்கும் ஒழுக்க நெறியோடு வாழ்ந்தவர்களையும் புகழ்ந்து பாடலாக பாடி ஆடக்கூடிய கலைகள் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். இதை கற்பிக்கும் ஆசிரியர்களே, உங்கள் வாழ்க்கையே இந்த கலைக்காக நீங்க அர்ப்பணிச்சிட்டீங்க. அதில் ஒரு சிலர் தவறு செய்யறாங்கிற ஒரு சின்ன சின்ன ரிப்போர்ட்டும் வந்துகிட்டு தான் இருக்கும். அது அதெல்லாம் கடந்து போவோம், விடுங்க. அவர்களுக்கெல்லாம் கடவுளும் நம் குல தெய்வங்களும் காலமும் பதில் சொல்லிரட்டும். ஆனா இதையே வாழ்க்கையாக பாவித்து கொண்டு கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களே, உங்களிடமெல்லாம் இந்த இளைஞர் கூட்டம் மன்றாடி வைப்பது ஒன்றை மட்டும்தான். தயவு கூர்ந்து இந்த கலையோடு கலந்து போர்க்கலையையும் கத்துக் கொடுங்க. இந்த கலையை பற்றிய வரலாற இந்த கலைஞர்களுக்கு முதல்ல தெரியப்படுத்துங்க. எதுக்கு ஆடுறானே தெரியல, பெண்கள் ஆடிட்டு இருக்காங்க, திடீர்னு ஒரு பத்து பசங்க உள்ள பூந்துக்கிட்டு அவன் பாக்குல ஆடுறான். அதை ஒரு வீரமா கருதுறான். அந்த பெண்கள்லாம் ஆஹா சூப்பரா ஆடுறாரு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்காக ஆடுறாங்களா, எதுக்கு ஆடுறாங்கன்னே தெரியல. அந்த கலைஞர்களை நாங்கள் குறை சொல்வதற்காக இல்லை. ஏன்னா தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுவிட்டு இந்த கலைக்காக வந்து நின்று ஆடணும், இந்த கலையை உண்மையாலுமே அழிய விட்டுறக்கூடாதுன்னு தான் பெரும்பான்மையான இளைஞர்களும் இளம்பெண்களும் நிற்கிறாங்க. ஒரு சிலர் நான் சொல்வது, அவர்களுக்கெல்லாம் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது ஒன்னே ஒன்று மட்டும்தான். இந்த கலைக்காகவே உங்களை அர்ப்பணித்துக் கொண்ட ஆசிரியர்களே, தயவு கூர்ந்து இந்த கலையோடு கலந்து போர்க்கலைகளையும் கற்றுக் கொடுங்கள். போர்க்கலைகள்னா என்ன தம்பி, எதுக்கு தம்பி நீ படிப்பறிவு நோக்கி பேனாவை எடுக்க வேண்டிய சூழல்ல நீ எதுக்கு தம்பி போர்க்கலைகள்னு சொல்றேன்னா, அது பெண்களுக்கும் ஆண்களுக்குமான மனதிகிரியத்தை இன்னும் வலிமைப்படுத்தும். ஒரு சூழல் வந்தால் ஆயுதமேந்தி நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டிய சூழல் தான் நமக்கான வழி அப்படின்னு ஒரு காலகட்டம் வரும்போது ஆயுதம் ஏந்துவது என் இனத்தின் மரபு அப்படிங்கிறத மீண்டும் நம்ம வந்து எடுத்து சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்படுறோம். ஏன்னா நம்ம மரபணுவோடு இருக்கு இல்லையா, விவசாயத்தையும் அந்த விவசாய பயிர்களையும் நம்மை நம்பி இருப்பவர்களையும் ஒரு விலங்கோ இல்லை ஒரு ஆஹ் ட்ரைபிள் ஒரு வேடர்களோ வந்து நம்மை தாக்க வருகிறார்கள் என்றால் ஆயுதமேந்தி அவர்களை எதிர்த்து நிற்பதுதான் நாம் வணங்கும் தெய்வத்தினுடைய வரலாறாவே இருந்திருக்கு. இல்லை என்றால் அவர்களோடும் நமக்கு நட்பு இருக்கும். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும் அவர்களை தாக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் நம்ம இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த kongu மண்ணின் மனம் அப்படிப்பட்டது. ஆக வரலாறை சொல்லிக் கொடுத்து கலையை வளர்த்துங்கள். கலையோடு கலந்து படிப்பறிவின் அவசியத்தையும் புகுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு நாம தள்ளப்பட்டிருக்கிறோம். அதுதான் இந்த இடத்துல அதிகாரமிக்க படிப்பறிவு, அதுதான் என் இனத்திற்கான தேவை என்பதை மீண்டும் மீண்டும் எல்லாரிடமும் மன்றாடி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு கூர்ந்து ஒரு அரசியல் தலைவரை வரவேற்பதற்காக இந்த இந்த ஒரு அற்புதமான வரலாறு சிறப்புமிக்க கலைகளை பயன்படுத்துவதை விட நம் இனத்திலிருந்து முன்னேறி ஒருவர் வருகிறார், இந்த வேளாண்குடியில் பிறந்துவிட்டு அரசாங்கத்தின் அதிகப்படியான பதவியை அடைந்து விட்டு ஒருவர் வருகிறார், இல்லை உழைப்பால் உயர்ந்தவர் ஒருத்தர் இருக்கிறார் என்றால் அவர்களுக்காக இந்த கலையை கொண்டு போய் ஆட விடுங்க, அவர்களை வரவேறுங்க, தப்பே இல்லை, மனதார வாழ்த்துறோம். அதை விடுத்து விட்டு அரசியல் வியாதிகளுக்காக இந்த கலையை அர்ப்பணித்து விடாதீர்கள்ங்கிறது தான் மீண்டும் ஒரு முறை இந்த இடத்துல மன்றாடி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். எதுக்கு ஆடுகிறோம் என்றே தெரியாமல் ஆடப்போவது ஒரு அற்புதம் என்பது எல்லாரும் சில சிலர் நினைச்சுக்கிறாங்க. அதை தான் இந்த இடத்துல வந்து நம்ம வேண்டாம்னு சொல்றோம். கலையினுடைய வரலாறை படிங்க, கலையினுடைய வரலாறை தெரிஞ்சுக்கோங்க. அதை போலவே இந்த கலையை உண்மையாக மனதார ஏற்று ஆடும் ஆண்களும் பெண்களும் நாம் எல்லாரும் பாதம் தொட்டு வணங்கும் அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்கவர்கள். ஆனால் உள்நோக்கத்தோடோ அரசியல் காரணங்களுக்காகவோ இதை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் எல்லாம் வெக்கி தலைகுனிய வேண்டும் என்பதுதான் இந்த இடத்துல நம்ம மீண்டும் பதிவு செய்யறோம். ஆசிரியர்களுக்கு தான் நம்ம முதல்ல வேண்டுகோள் சொல்லணும். ஏன்னா சிலர் வந்து இது இந்த கலையின் பேர் என்ன, Kummi ஆட்டம், அதுக்கு என்ன வள்ளி கும்மின்னு ஒரு பேரு. சில இடங்கள்லாம் பார்த்து வருத்தப்படுறேன் நான். சில பேர்களையெல்லாம் சொன்னோம்னா அது ஒரு சில தனித்தனி குழு குழுக்களை வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி அசிங்கப்படுத்துற மாதிரி போயிடும். அது வேண்டாம்ங்க, அது தவறு. முதல்ல Kummi கலை, இந்த Kummi கலை பல்வேறு இடங்களில் ஆடப்படிய ஆடப்படக்கூடிய கலை. நாமளே பார்க்கிறோம் இல்லையா, theeran சின்னமலையினுடைய வாழ்க்கை வரலாறே முதல் முதலில் புலவர் குழந்தை எடுக்கும்போது Kummi பாடல்களாகத்தான் வெளிக்கொண்டு வரப்பட்டது. அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த Kummi கலை. காரணம், ஒரு வீரனின் வரலாறை ஆங்கிலேய அரசே அழித்து விட வேண்டும் என்று நினைத்த போதும் இந்த Kummi பாடல்கள் தான் அந்த வீரனின் வரலாறை இன்று வரை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்பதை மட்டும் ஒருவதும் ஒருபோதும் ஒருவரும் மறந்துவிட வேண்டாம். மீண்டும் நாம் நினைவு கூற விரும்புவது ஒன்றைதான், அரசியல் கடந்து ஒன்றிணைவோம், படிப்பறிவின் மூலம் அதிகாரத்தை அடைந்திடுவோம். படிப்பறிவும் நம் இனத்தின் ஒற்றுமையும் தான் இனிவரும் காலங்களில் நம் இனம் நம் வாழ்ந்த பகுதிகளில் அகதிகளாக்கப்படாமல் நம்மை தற்காக்க உதவும் என்பதை மட்டும் மீண்டும் ஒரு